வணக்கங்களே. கடலூர் மாவட்டம் சோழத்தரம் அருகே அண்ணா நகர் பகுதியை சேர்ந்தவங்க தான் சங்கீதா. இவங்களுக்கு 45 வயதாகுது. இவருடைய கணவர் தான் அன்பழகன். இவருக்கு 55 வயதாகிறது. அன்பழகன் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் சங்கீதா தன்னுடைய 3 குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்திருக்கிறார். சங்கீதாவுடைய தங்கை தான் சரிதா. அவருக்கு 40 வயதாகிறது. சரிதாவுடைய கணவர் தான் மேகலைவாணன். அவருக்கு 52 வயதாகிறது. கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு கணவனை இழந்த சங்கீதாவுக்கு அவருடைய தங்கையின் கணவனான மேகலைவாணன் தான் அவ்வப்போது சிறு சிறு உதவிகளையும் செய்து வந்திருக்கிறார். இதனால் சங்கீதாவிற்கும் அவருடைய தங்கையின் கணவனான மேகலைவாணனுக்கும் நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. கணவனை இழந்து தனிமையில் வாடி வந்த சங்கீதா தன்னுடைய தங்கையின் கணவனான மேகலைவாணனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்திருக்கிறார். அடிக்கடி வீட்டில் பிள்ளைகள் இல்லாத போது இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் எப்படியோ அவருடைய தங்கையான சரிதாவிற்கு சென்றிருக்கிறது. அடிக்கடி தன்னுடைய கணவன் தன் அக்காவின் வீட்டிற்கு சென்று வருவதால் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டு தன்னுடைய கணவனின் நடத்தையை ரகசியமாக கண்காணித்து வந்திருக்கிறார். அப்போதுதான் தன்னுடைய கணவனும் தன்னுடைய அக்காவும் தகாத உறவில் இருப்பதை அறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் தன்னுடைய கணவனையும் கண்டித்தும் இருக்கிறார். மேலும் தன்னுடைய கணவனுடன் தொடர்பில் இருக்கக்கூடாது என தன்னுடைய அக்காவான சங்கீதாவையும் சரிதா பலமுறை கண்டித்தும் இருக்கிறார். ஆனால் இதை இவர்கள் இருவருமே கண்டுகொள்ளவும் இல்லை. மறுபடியும் நினைத்த போதெல்லாம் இவர்கள் இருவரும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். எவ்வளோ முறை சொல்லியும் கேட்காததால் ஆத்திரமடைந்த சரிதா, இனி என் அக்காவுடைய வீட்டுக்கு நீ போவியா என தன்னுடைய கணவனின் காலையே கோபத்தில் அடித்து உதைத்திருக்கிறார். இதனால் சரிதாவுடைய கணவனான மேகலைவாணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். அந்த சமயத்தில் கூட சரிதாவுடைய அக்காவான சங்கீதா அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று அவருக்கு தேவையான உதவிகளையும் செய்து வந்திருக்கிறார். இது சரிதாவிற்கு மேலும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அக்காவாயிட்டாலே என்ன சொல்ல முடியும் என்று அவளும் பொறுத்து பொறுத்து பார்த்திருக்கிறார். அதன் பிறகு மேகலைவாணன் குணமாகி வீட்டிற்கும் வந்திருக்கிறார். குணமான பிறகு அவருடைய நெருக்கம் அதன் பிறகு ரொம்ப அதிகமாகியும் இருக்கிறது. ஒரு கட்டத்தில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து கடன் சில மாதங்களுக்கு முன்பே மேகலைவாணன் தன்னுடைய மனைவியான சரிதாவின் அக்காவான சங்கீதாவை அவர் திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தகவலானது சரிதாவிற்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் தெரிந்து அவர்கள் அதிர்ச்சியில் நேற்றிரவு சுமார் 9 மணி அளவில் அவருடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். சரிதா தன்னுடைய 17 மற்றும் 18 வயதுடைய 2 மகன்களையும் தன்னுடைய அக்காவின் வீட்டிற்கு நேற்று முன்தினம் இரவு 9 மணிக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு தன்னுடைய அக்காவின் வீட்டிற்கு சென்ற பிறகு வீட்டை விட்டு வெளியே வா என இருவரும் மூவரும் சேர்ந்து கூச்சல் போட்டிருக்கிறார்கள். தன் மீது கடுமையான ஆத்திரத்தில் வந்திருக்கிறார்கள். தான் அவருடைய கணவனை திருமணம் செய்து கொண்ட விவகாரம் தெரிந்ததால் தன் மீது கொலை வழியில் 3 பேரும் இருக்கிறார்கள் என பயந்து போன சங்கீதா வீட்டின் கதவை பூட்டிக் கொண்டே உள்ளேயே இருந்திருக்கிறார். ஆனால் கடுமையான ஆத்திரத்தில் வந்த சரிதாவும் அவருடைய மகன்களும் அருகிலிருந்த கட்டை, இரும்பு கம்பிகளை எடுத்து கதவை உடைத்து உள்ளே சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கிருந்த சங்கீதாவுடைய சேலையை எடுத்து அவருடைய தங்கையான சரிதா தன்னுடைய அக்காவின் கழுத்தில் சுற்றி இறுக்கமாக நெரித்தும் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் மூச்சு திணறி மயக்கமடைந்த சங்கீதாவை அங்கே அவர்கள் போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து சங்கீதாவை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றும் இருக்கிறார்கள். அங்கு சங்கீதாவை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து தகவல் அறிந்த சோழத்தரம் போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சங்கீதாவுடைய பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த சரிதா அவருடைய 2 மகன்களையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்திருக்கிறார்கள். தான் கணவனுடன் இருந்த கள்ளக்காதலை கைவிடுமாறு பலமுறை கண்டித்தும் கூட தன்னுடைய அக்கா கேட்காததால் தன் கணவனையே திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரத்தில் தங்கை அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.